வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியான நியூஸ் வெளிவந்துள்ளது. ரேஷன் அட்டைதாரர்கள் ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்லலாம். தமிழக அரசு வெளியான மிகவும் முக்கியமான அறிவிப்பு. அது என்ன அறிவிப்பு என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்துவிட்டு நீண்ட காலமாக காத்திருக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ் வந்துள்ளது. தமிழகத்தில் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தை கையில் எடுத்ததுமே புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகம் நிறுத்தப்பட்டது. இது ரேஷன் கார்டுகளிடம் அதிருப்தியை ஏற்படுத்திவிட்டது. எனவே புதிய ரேஷன் கார்டுகளுக்காக விண்ணப்பித்தவர்கள் அதிருப்தியும் ஏமாற்றத்திற்கும் ஆளானார்கள். ரேஷன் கார்டு கேட்டு உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்தால் அடுத்த 15 நாட்களுக்குள் புதிய கார்டு வழங்கப்பட வேண்டும் என்ற உத்தரவு அமலில் இருந்ததும் புது கார்டுகள் வழங்கப்படாமல் இருந்தன. இதன் காரணமாக புது ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்துவிட்டு காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தபடியே வந்தது. 1 லட்சம் கார்டுகள் அச்சடிக்கப்படாமல் தேங்கியிருந்தன. இதனால் ரேஷன் கார்டுதாரர்கள் பொருட்களை வாங்க முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இறந்து போனவர்கள் குடும்ப அட்டையில் புதிதாக உறுப்பினர்கள் சேர்த்தால் உள்ளிட்ட எந்த பணிகளுமே நடக்கவில்லை. தேர்தல் அறிவிப்பு வெளியாகிவிட்டதால் புதிய ரேஷன் கார்டு அச்சிட முடியாது. அதனால் விண்ணப்பித்து காத்திருப்போர் இன்னும் 6 மாதங்களுக்கு ரேஷன் கார்டுகள் பெற முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும் என்றெல்லாம் அச்சம் கிளம்பியது. ஆனால் கடந்த வாரம் தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதன்படி 45,509 புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இணைய வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 புதிய ரேஷன் கார்டுகளை வழங்கப்படுவதாகவும் அவர்களின் அனைவரின் மொபைல் போன் எண்ணுக்கு SMS அனுப்பப்பட்டிருப்பதாகவும் ரேஷன் கார்டு எண்ணை கடை ஊழியர்களிடமிருந்து தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பிறகு கடைகளில் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இந்நிலையில் சேலம் மாவட்டத்திற்கு சர்ப்ரைஸ் கிடைத்துள்ளது. அதாவது சேலம் மாவட்டத்தில் 2023 மார்ச் முதல் ஜூலை வரை விண்ணப்பித்தவர்கள் 3460 தகுதியான தேர்வுகள் செய்யப்பட்டிருந்ததாம். தேர்வான கார்டுகளுக்கு 14 தாலுகா அலுவலகத்திற்கு தனித்தனியே பிரித்து ரேஷன் கார்டுகள் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த 2023 ஆகஸ்ட் முதல் இப்போது வரை புதிய ரேஷன் கார்டுகள் 8500க்கும் மேற்பட்ட மனுக்கள் நிலுவையில் இருக்கின்றனர். MP தேர்தல் முடிவுக்கு பிறகு அரசு ஒப்புதல் பெற்று தகுதியானவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு விநியோகம் இருக்கும் என்று வட்ட வழங்கல் அலுவலர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். எனினும் விண்ணப்பித்த பலருக்கும் புதிய ரேஷன் கார்டுகள் கிடைத்து வருவது மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறதாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்குரிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.